ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னென்னா, நிறைய சிஸ்டர் வந்து எனக்கு மொபைலில் மெசேஜ் பண்ணியுமே, அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் கால் பண்ணியுமே கேட்குறாங்க, அக்கா உங்களுக்கு சிம்டம்னு ஒன்று ஸ்டார்ட் ஆகிருக்கும்ல கிட்னி ஃபெயிலியருக்கு முன்னாடி, அது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அக்கா சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, அவங்க வீட்டில் வந்து அவங்களோட சிம்டமை சொன்னாலுமே வந்து இதெல்லாம் மனப்பிரமை, அதெல்லாம் ஒன்றுமில்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்களாம். அப்படி சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணி ரொம்பவே கஷ்டப்பட்டு பேசினாங்க. நானுமே முதல்ல வந்து நிறைய இது வந்து எனக்கு சின்ன சின்ன சிம்டம் காமிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். முதலே சொல்லியிருப்பேன் மெயின் சிம்டம் எனக்கு இப்படி இருந்துச்சுன்ட்டு. ஆனால் அதையும் தவிர்த்து வந்து ஒரு 2-3 சிம்டம் இருந்துச்சு. நான் அது வந்து கிட்னி ஃபெயிலியர் ரிலேட்டடாக அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் வந்து எனக்கு என்றைக்கு யூரினில் வந்து <clears throat> blood வந்து அதுக்கப்புறம் நான் வந்து எல்லா சிடி ஸ்கேன் வர எடுத்துட்டேன். எடுத்துட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் மெது மெதுவாக என்னென்ன இது எனக்கு இப்போ நான் யோசித்து பார்க்கும்போது இப்படிலாம் நம்ம வந்து நம்ம ஃபேமிலிக்கிட்ட சொல்லி சொல்லி கஷ்டப்பட்டோமே, எம்மா இதெல்லாம் இருக்குதுன்னு சொன்னால் எங்கள் வீட்லேயுமே வந்து இதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு இது வந்து எனக்குன்னா அந்த யூரின் இது யூரினில் ப்ளட்டெல்லாம் போய் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து முடித்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு 6-7 மாதம் பக்கம் இந்த மூட்டு வலியில் இருந்தேன் பார்த்துக்கோங்க. ஆனால் யாருமே வந்து நம்ப எங்கள் வீட்லேயுமே நான் சொல்லுவேன், அதுக்கு வந்து தைலம் இதெல்லாம் வாங்கி தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நான் அதை வந்து அந்த மூட்டு இது வந்து எப்படி வரும்னா, ஒரு 3 நாளுக்கு ஒரு தடவை, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அப்படி விட்டு விட்டு வரும். நம்மளால் இப்படி சரிஞ்சு நம்ம படுப்போம் பார்த்தீங்களா, அப்போ நம்ம காலுக்கு மேலே கால் இருக்கும், இப்படி சைடு சரிஞ்சால படுக்கும்போது அப்போ வந்து அந்த மூட்டு அந்த ரெண்டு மூடும் ஜாயின் பண்ணும்போது எனக்கு அந்த வலி ரொம்பவே இருக்கும், கால் நீட்ட முடியாது அப்படிலாம் இருக்கும். அப்போ எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி மூட்டு வலி இருந்துச்சு. ஒருவேளை நம்மளுக்கு இப்போவே வந்துருச்சா அப்படின்ட்டு ஒரு தாட் இருந்துச்சு. ஆனால் எனக்கு இப்போ சுத்தமாகவே இல்லை. அதாவது அந்த கிட்னி ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி எனக்கு அப்பப்போ அந்த மூட்டு வலி இருந்த மாதிரியே இருக்கும். ஏதாவது சத்து குறைவுனால அப்படி இருந்துச்சா, ஒன்றா கிட்னி ஃபெயிலியர்னால தான் எனக்கு அந்த மூட்டு வலி இருந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப வந்து வலி தாங்க முடியாதுங்க. நைட்டு நம்ம இந்த சைடாக படுத்துட்டு காலை நீட்டணும், நீ நேராக படுப்போன்ட்டு காலை நீட்டினா அந்த அளவுக்கு அந்த மூட்டு வலிக்கும். நான் டாக்டர்கிட்டலாம் போய் ஸ்கேனு எக்ஸ்ரேலாம் எடுத்துட்டேன். அதுவும் இந்த மூட்டு வலி இருந்ததை வந்து நான் வந்து எங்கள் அம்மாட்ட யார்கிட்டையுமே நான் சொன்னது கிடையாது. இது ஒரு சாதா வலின்னு நான் நினச்சிட்டேன். எப்போவுமே அது வந்து கிட்னி நம்மளுக்கு ஃபெயிலியராக ஸ்டார்ட் ஆனனால அந்த மூட்டு வலி வந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து அந்த வலி ரொம்பவே இருந்துச்சு. நான் அதுக்கு ஹாஸ்பிட்டலையும் போய் பார்த்தேன்.
எக்ஸ்ரே எடுப்பாங்க பார்த்தீங்களா, ஏதாவது இதாக இருக்கான்ட்டு அதெல்லாம் எடுத்தாங்க, அப்பவும் இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு மெயினாக எல்லாத்துட்டையும் சொல்லி சொல்லி புலம்புனது வந்து இப்போ எனக்கு வலது கால் வந்து நார்மலாக இருக்கும், அதாவது இந்த முட்டுக்கு கீழே நார்மலாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் இடது கால் அந்த முட்டுக்கு கீழே கொஞ்சமாக வீங்கின மாதிரி ரெண்டு காலுக்குமே டிஃப்ரெண்ட் தெரியும். ஒரு கால் கொஞ்சம் ஒல்லியாக இருந்த மாதிரி, ஒரு கால் கொஞ்சம் வீங்கின மாதிரியே இருந்துச்சு. நான் இப்போ அதை நினைக்க நம்மளுக்கு ஒரு வேளை கிட்னி ஃபெயிலியரோட சிம்டமே வந்து அந்த கால் வீங்கினதை தான் காமிச்சிருக்கு. எல்லாத்துக்கும் கண்ணில் வீங்கும், அந்த பாதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் ஃபுல்லாக வீங்கும். ஆனால் எனக்கு வந்து அப்படி இல்லை, ரெண்டுமே கண்டுபிடிக்க முடியாது, ரெண்டுமே ஒரே கால் மாதிரி தான் இருக்கும். நல்ல ஜூமில் பார்த்தா இந்த கால் கொஞ்சம் வீங்கின மாதிரி இருக்கும். அது வந்து அதுக்குமே நான் எலும்பு டாக்டரு, எக்ஸ்ரே அது இதுன்னு எல்லாமே எடுத்தேன். எலும்பு டாக்டர் தான் போய் பார்த்தேன், ஏன்னா ஏதாவது இது இருக்கான்ட்டு. ஆனால் எனக்கு அப்போ அந்த அறிவு இல்லை, கிட்னி ஃபெயிலியருக்கு இந்த மாதிரி சிம்டம் இருக்குமா என்னன்ட்டு. ஏன்னா நம்ம நல்லா தானே இருக்கோம், ஒன்றும் தெரியலையே அப்படின்ட்டு. ஆனால் அந்த கால் கொஞ்சம் லைட்டாக ரெண்டு காலுக்குமே, அதாவது முட்டுக்கு கீழே ரெண்டு காலையும் நல்லா வச்சு பார்த்தா, நான் அதை ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருந்தேன், அது இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுறேன். அப்படி வந்து எனக்கு வந்து அது ஒரு பயமாகவே இருந்துச்சு. அது வந்து நான் இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் பார்த்தீங்களா, அப்போ தான் அது சரியாச்சு. இப்போ சரியாயிருச்சு. இப்போ ரெண்டுமே ஒரே காலாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி அப்படி இருந்துச்சு. நான் எங்கள் அம்மாட்ட ஃபோட்டோ எடுத்து என் தங்கச்சிட்ட வரும்போதெல்லாம் கவலைப்படுவேன். எனக்கு ஏதோ நான் அப்போ என்ன நினச்சேன்னா, என்ன நம்மளுக்கு யானைக்கால் நோய் வருது, அது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது, அது வந்து குண்டாக போகுதுன்ட்டு ஒரு கால் அப்படியே குண்டா, ஏன்னா எங்கள் ஏரியாவிலேயே 2-3 பேர்த்துக்கு அப்படி இருக்குது, ஒரு வேளை யானைக்கால் நோய் தான் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். அது லாஸ்ட்டில் கிட்னி ஃபெயிலியராக இருந்திருக்கு. அப்படி தான் நினைக்க மக்களே, அதுவும் ஒரு சிம்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் என் காதில் எப்போதுமே, அதாவது எனக்கு பிளட் கம்மியாகி பிபி வரும்போது, பிபி ஹையாக இருக்கும்போது என் காதில் ஹார்ட் பீட் மாதிரி கேட்குதா என்னன்னு தெரில. இந்த லெஃப்ட் சைடு காதில் வந்து சில சமயம் கேட்காது. அதாவது நம்மளோட ஹார்ட் பீட்டே இந்த காதில் வேகமாக கேட்ட மாதிரியே கேட்டுட்ருக்கோம். நான் இப்போ கேட்குது, எனக்கு பிபி அதிகமாக இருக்கா என்னன்னு தெரியல. பிபி லோவாக இருக்கும்போது அந்த சவுண்டு கேட்காது. ஆனால் அதிகமாக இருக்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து இந்த எனக்கு இந்த காதில் வந்து அந்த துடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். அது வந்து நான் வந்து கிட்னி ஃபெயிலியர், அந்த கிட்னி ஃபெயிலியர்னு தெரியிறதுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அப்போ நான் நினச்சிக்கிட்டேன். அப்போ எனக்கு பிளட்டும் கம்மியாக ஆரம்பிச்சுட்டு, ஒரு வேளை பிளட்டு கம்மியாக இருக்கனால எனக்கு காதில் இப்படி கேட்குது. அதாவது 7, 8லலாம் எனக்கு பிளட்டு வந்துச்சு. அப்போல்லாம் இந்த காதில் ஒன்றுமே கேட்கல. இப்போ 5க்கு வரும்போது என் காதில் கேட்குது. இப்படியும் ஒரு சிம்டம் இருந்துச்சு. இப்போ காது சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து காலன்னு சொல்லியாச்சு, காலில் வீங்கினதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் கமெண்டில் கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து சாப்பிடும் போது வாமிட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் வருமா, இல்லைன்னா எப்படி எடுத்துக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்னு. எனக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போதே அந்த டேஸ்ட்டு பிடிக்காத மாதிரி வாமிட்டு வர மக்களே. அது வந்து ஒரு லாஸ்ட்டு ஒரு 6 மாதமாக இருந்துச்சு.
நல்ல பிரியாணி செஞ்சு வச்சுருப்பேன். முன்னாடிலாம் வந்து பிரியாணி செஞ்சால் வந்து நான் நல்லாவே சாப்பிடுவேன், ஒரே நாளில் காலி பண்ணிடுவோம். ஆனால் வந்து இந்த கிட்னி ஃபெயிலியர் ஸ்டார்ட்டு அந்த இது அந்த ஒரு வருஷம் கேப் இருக்குது பார்த்தீங்களா, அப்போல்லாம் வந்து பிரியாணி செஞ்சாலும் சரி, என்ன சாப்பாடு செஞ்சாலுமே சரி, எனக்கு சாப்பிட்டுட்டே இருக்கும்போது ஒரு 3 வாய் சாப்பிட்டதுக்கப்புறம் என்னால் சாப்பிடவே முடியாதுங்க. வாமிட் வர்ற மாதிரி இதாயிரும். அதுக்கப்புறம் வந்து நான் என் வயிறு ஒரு பக்கம் பசித்த மாதிரி இருக்கும். முக்கால்வாசி எனக்கு அந்த வயிறு பசியுமே இருந்த மாதிரி இல்லை மக்களே. அப்படியே வந்து அப்படியே வாமிட்டு வர்ற மாதிரியே இருக்கும். அதையும் மீறி நம்ம சாப்பிட்டோன்னா வாமிட் எடுத்துட வேண்டியதான். அப்படி தான் இருந்துச்சு எனக்கு சிம்டமு. இது வந்து நான் மெயின் சிம்டம் சொல்லுவேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து சாப்பிடவே முடியலை. எங்கள் வீட்டில் வந்து ஏன் இப்படி ஒல்லியாக போயிட்டா, அதுதான் உடம்பு அப்படி போக ஆரம்பிச்சிருச்சு. 53லேருந்து கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லும்போது 46க்கு வந்தேன். வந்ததுக்கப்புறம் டாக்டர் வந்து டயாலிசிஸ் பண்ணுறேன்னு அவன் உடம்புல இருந்த ட்ரை வெயிட்டுக்கு கொண்டு வரணும், அதாவது ஒரு மிஷினை வச்சு பார்க்குறாங்க. அது வந்து உடம்புல டயாலிசிஸ் முடிச்சதுக்கப்புறம் என்ன தண்ணி இருக்கா அதெல்லாம் சொல்லுமா, அந்த மிஷினில் காட்டுமா என்னன்னு தெரில. ட்ரை வெயிட்டுன்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு 41 ஃபிக்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 41 அந்த 42க்கு கீழே அந்த தண்ணியை எடுத்துகிட்டே வந்துச்சுன்னா மிஷினு லோ பிபி ஆகி ஹார்ட்லாம் படபடன்னு ஆகி ஒரு மாதிரி போயிருதுன்ட்டு இப்போ 42ன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து அதான் டாக்டரு 46லேருந்து அப்படியே உடம்புல உள்ள தண்ணியெல்லாம் ஸ்ட்ரா போட்டு உறிஞ்ச மாதிரி அம்புட்டே உறிஞ்சி இப்போ 42க்கு கொண்டு வந்து வச்சாச்சு. அதான் இப்போ நான் இருக்கேன்னா, இப்போ என் வெயிட்டு வந்து இப்போ நான் இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா என் வெயிட்டு கண்டிப்பாக 45க்கு மேலே வந்திருக்கும். டயாலிசிஸ் பண்ணிவிட்டு வரும்போது அம்புட்டே உறிஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் இதாக போயிடும். இதுதான் மக்களே என்னோடய சிம்டமு. மூட்டு வலிச்சிச்சு, கால் ஒரு பக்கம் கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் வாமிட் இருந்துச்சு, இந்த பக்கம் காதில் படபடன்னு அடிச்சிட்டு இருந்து சிவியர் அனிமியா இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஹெவி ப்ளீடிங், அதுக்கப்புறம் ஹார்ட் பம்பிங்கில் வந்து அது ஹார்ட் பம்பிங் வந்து இப்போ நான் டயாலிசிஸ்லாம் பண்ணும்போது தான் கண்டுபிடிச்சாங்க. ஹார்ட் பம்பிங் எல்லாத்துக்கும் 100% இருக்குன்னா எனக்கு 60%, அதாவது பம்பிங் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குன்ட்டு அப்படி அம்பிட்டு நோயும் வச்சுக்கிட்டு இப்படி சுற்றிக்கிட்டு திரியிறேன். அதனால் வந்து அதான் நிறைய சிஸ்டர் சொல்கிறாங்க, வீட்டில் சிம்டம் சொன்னால் எல்லோரும் சிரிக்கிற மாதிரி இருக்குது, அதாவது யூரின் இன்ஃபெக்ஷனெல்லாம் சொன்னால் கூடவுமே அதெல்லாம் நார்மல் ஆயிரும், ஒன்றும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னாங்க. அதனால் நம்ம ஒரு சின்ன நான்லாம் இந்த மூட்டு வலி அதுக்கப்புறம் அந்த கால் வீக்கம்லாம் நான் ஹாஸ்பிட்டலில் பார்க்கலன்னு சொல்ல மாட்டேன். இதுக்கெல்லாம் நான் போய் எக்ஸ்ரேலாம் எடுத்து பார்த்தேன். ஆனால் எக்ஸ்ரேன்னா காலில் ஏதாவது முறிஞ்சிருந்தால் இதுன்னா கண்டுபிடிக்கும். நம்ம சும்மா கால் வீங்கி இருக்குன்னு பார்த்தா சரி ஏதாவது உள்ளேயாச்சும் ஏதாவது கட்டிக்கிட்டு இருக்கான்னு பார்த்து தான் நான் வந்து போனேன். இருந்தாலுமே எனக்கு எக்ஸ்ரேல எல்லாம் நார்மல் தான் சொல்லி அனுப்பிவிட்டாங்க. ஒரு வேளை நம்ம பார்த்த டாக்டர் ஒரு வேளை இப்படி கூட சஜஸ்ட் பண்ணலாம், இந்த டாக்டர் போய் பாருங்கள் கால் வீங்கிருக்குன்னு. அப்படி யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, நார்மல்ன்ட்டு சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்புறம் இப்போ தான் நான் வந்து கேள்விப்பட்டேன், நம்மளுக்கு வந்து யூடிஐ இன்ஃபெக்ஷன், யூரின் இன்ஃபெக்ஷன், யூரினில் பிளட்டு வர்றது, இது எல்லாமே வந்து நம்ம கிட்னி டாக்டரை ஃபஸ்ட்டு பார்க்க முன்னாடி யூராலஜி டாக்டர் தான் பார்க்கணுமா. ஏன்னா வந்து யூராலஜி டாக்டரு இதுதான் வந்து அந்த கிட்னி, அந்த யூரின் பாஸ், அந்த வே, அந்த இது எல்லாமே அவர் சம்மந்தம் தானே. கிட்னி டாக்டர் கண்டுபிடிக்கிறது வந்து கிரியாட்டின் லெவல், அதுக்கப்புறம் வந்து பொட்டாசியம் இதெல்லாம் எச் ஆகுறது, கிட்னி ஃபெயிலியர் ஆகுறது. ஆனால் நம்ம கிட்னி நல்லா இருக்கும்போதே யூரின் இன்ஃபெக்ஷன் ஒன்று வரும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம யூராலஜி டாக்டர்கிட்ட தான் காட்டணுமா. அப்படி நான் வந்து இப்போ தான் எனக்கு தெரியுது மக்களே. முதல்ல ஒன்றுமே தெரியல எனக்கு. வந்து யூரினில் பிளட்டு வர்றதே வந்து அட்லீஸ்ட் யூராலஜி, கிட்னி எந்த டாக்டர்னாலும் பார்க்கலாம். நான் வந்து கைனோ டாக்டர் போய் பார்த்துட்ருந்தேன். அவங்களுக்கு இதை பற்றி அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சதுனால உடனே கிரியேட்டின் எடுத்து பார்க்குறாங்க. கிரியேட்டின் எல்லாம் நார்மல்னு நார்மல்னு அனுப்பிடுறாங்க. யூரின் இன்ஃபெக்ஷனுக்கும் பாக்டீரியா ஏதாவது இருந்தால் ட்ரிப்ஸ் போடணும்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் டீட்டெயிலாக நம்ம வந்து இது பண்ணுறது வந்து யூராலஜி நெஃப்ரோ டாக்டர் தான். அதனால் உங்களுக்கு யூரின் சம்மந்தமாக எதாக இருந்தாலும் என்னை மாதிரி பேக்கு மாதிரி கைனோவை போய் பார்த்துறாதீங்க. அதாவது மோஸ்ட்லி எல்லா லேடிஸும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, யூராலஜி நெஃப்ரோ டாக்டர் எல்லாமே ஜென்ஸ் டாக்டராக இருக்காங்க, அதனால் வந்து நான் வந்து இப்போ சிம்டம் சொல்கிறதுக்கே கூச்சமாக இருக்குது அப்படின்ட்டு எனக்கு வந்து மெசேஜ்லேயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, கால் பண்ணி பேசியிருக்காங்க. கூச்செல்லாம் படக்கூடாது மக்களே, கூச்சப்பட்டாலும் நம்மளுக்கு வந்து இது பண்ண முடியாது. நம்மளுக்கு என்ன சிம்டம் இருக்கோ அதை கூச்சப்படாமல் எப்படி இருக்கோ அதை எல்லாத்தையும் கரெக்டாக சொன்னான்னா டாக்டரே வந்து இது இந்த இதுன்னு எடுக்க சொல்கிறாங்க, கண்டிப்பாக இது பண்ணிடலாம். ஆனால் வந்து யூரினில் ப்ளட்டு போனாலும் யூரின் இன்ஃபெக்ஷன் எப்படி எப்படி அது யூரின் சம்மந்தமாக இருந்தால் யூராலஜி டாக்டரை பாருங்கள். எனக்கு அது இப்போ தான் தெரியுது. நெஃப்ரோ டாக்டரையும் பார்க்கலாம். நெஃப்ரோ டாக்டர் அவர் கிட்னி சம்மந்தமாக டெஸ்ட் எடுத்துகிட்டு ஒன்றுமே கிட்னியில் பிரச்சனை இல்லைன்னா எங்கள் அரியலங்க டாக்டர் யூராலஜிக்கு தான் எழுதி கொடுக்காரு. அதனால் யூராலஜி பாருங்கள் மக்களே. சரி மக்களே, இதுதான் என்னோடய சிம்டமு.
சரி, நான் டயாலிசிஸ் போயிட்டு வரேன். பாய் மக்களே. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அக்கா சீக்கிரமாக கிட்னி வைங்க அப்படின்னுட்டு. நான் வந்து இதில் பதிஞ்சு தான் வச்சுருக்கேன். நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பி பாசிட்டிவில் 24வது இதில் இருந்தேன். ஏன்னா நான் இப்போ எத்தனாவது பிளேஸ் வந்திருக்கேன்னு நான் பார்க்கல. பிஎஸ்சி ஹாஸ்பிட்டலில் டோட்டல் தமிழ்நாடுனா பி பாசிட்டிவில் 2000 பேர் பக்கம் வெயிட்டிங்கில் இருக்காங்க. பிஎஸ்சியில் நான் 24வது பிளேஸு. அது என்றைக்கு வருது தெரியல. இப்போ போய் அந்த நம்பரை வச்சு பார்க்கணும் எத்தனாவது பிளேஸில் இருக்கேன்னு. பார்த்துட்டு நான் வீடியோ போடுறேன் மக்களே.